சலிப்பு இல்லாமல் வாழ்கிறது எப்படி சுவாமி? அதாவது சலிப்பு இல்லாத மனசோட, அதாவது விதவுட் ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாம் இல்லாமல் ஒரு மனுஷன் அவருக்கு ரெண்டு பக்கத்துலேயும் சலிப்பு வருது, வர்றப்பல நல்லது வந்தாலும் சலிப்பு வருது அப்படின்னு இருக்கிற கட்டத்தில் ஃப்ரஸ்ட்ரேஷனே இல்லாமல் ஒரு ஒருத்தன் வாழ்க்கையை அமைச்சுக்கணுன்னா அவன் எப்படி வாழணும்?
இல்லை, சலிப்பு எதுக்கு வருதுன்னா, சலிப்பு எதுக்காக வருதுன்னா, மனிதன் அடிப்படையாக அவனுடைய வாழ்க்கை அனுபவம் ஆனந்தமாக இருக்கணும்னு பார்க்குறான். வாழ்க்கை அனுபவம் ஆனந்தமாக இருக்கிறதுக்கு இந்த ஆனந்தம் வெளியிலேருந்து எடுக்கிறதுக்கு பார்க்குறான். அந்த மரத்தில் தேங்காய் இருக்குதே, அதை சாப்பிட்டா ஆனந்தமாக இருக்கும்னு நினைக்கிறான். அங்கே போய் சரி ஏறி சாப்பிட்டுக்கோன்னு சொன்னால் பத்து தேங்காய் சாப்பிட்டான்னா, ஐயோ போதுப்பா நமக்கு இறங்கி அப்படி இப்படி பார்ப்பான். ஓ அது பண்ணால் நல்லாயிருக்கும் நினச்சிக்கிறான். அது பின்னாடி போவான். அது போய் அது சேர்ற வரைக்கும் ஒரு இது, அங்கே போய் சேர முடியலன்னா ஃப்ரஸ்ட்ரேஷனு. இதனால தான் முதல்ல ஆனந்தமாக நம்ம வாழ்க்கையில் எந்த அனுபவம் நடந்தாலும் அது நமக்குள்ளே தான் ஏற்படுது. நாம் உணர்ந்துட்டான் அதுக்கப்புறம் உள்ளே ஏற்படுறதுக்கு வெளியே அதை செய்ய தேவை இருக்குதா? இல்லை. இது நம்ம ஆனந்தமாக இருக்கிறது எப்படி, நானும் ஆனந்தமாக இருக்கிறது எப்படின்னு புரிஞ்சுட்டா இப்போ நீங்கள் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியுது, நான் எது செய்யணும் எது செய்யக்கூடாது. இது நீதி போதனைனால புரியாது. எது செய்யக்கூடாதுன்னு சொன்னால் அதான் பண்ணணும்னு ஆர்வம் வருது. செய்யக்கூடாதுன்னு இன்னொருத்தர் சொன்னதுனால இல்லை, நீத்தினால இல்லை. ஆனந்தமாக இருக்கிறப்போ தேவையில்லாத இது செய்ய மாட்டீங்க, தேவை இருக்கிறது மட்டும் தான் செய்வீங்க. இந்த ஒரு புத்தி மலரணும், இந்த ஒரு ஞானம் மனிதனுக்குள்ளே மலர்ந்தால் தான் அவனு இவன் செல்லப்பில்லாமல் வாழ முடியும். ஐயோ இதெல்லாம் முடியுமா? பிரத்தியொரு மனிதனுக்கு முடியும். இவருக்கு முடியும், இவருக்கு முடியாதுன்னு இல்லை, எல்லா மனிதனுக்கும் முடியும். அவன் எந்த மதம் இருக்கட்டும், எந்த ஜாதி இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், எல்லாருக்கும் முடியும். என்னன்னா உள்நோக்கி என்ன நடக்குதுன்னு கவனிக்காமல் வாழிருக்கிறோம். உயிரே உள்ளேருந்து நடந்திருக்குது, படைத்தலே உள்ளேருந்து வந்திருக்குது, நமக்கு நடக்கிறது எல்லாமே உள்ளேயே நடக்குது. ஆனால் அதை பற்றி கவனிக்காமல் வெளியே இருக்கிறது நாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டா எல்லாமே நடந்துடும். ஆனால் இது இந்த மாதிரி ஒரு இது எப்படின்னா, நீங்கள் சென்னையில் வண்டி ஓட்டணும், ரிவர்ஸாக என்ட்ரு ஆகிட்டீங்க ரோடு, ரிவர்ஸில் ரிவர்ஸ் கியர்லேயே அப்படியே போய்க்கலாம்னா இப்படி பார்த்து இப்படி பார்த்து இப்படி பார்த்து எவ்வளோ சிரமம் தானே. அவனோட ஆனந்தமாக வாழணும்னு ரிவர்ஸ் கியரில் போகிறான், போகல ஒரு அளவுக்கு ரிவர்ஸ் கியரில் கூட, ஆனால் சிரமம் தானே, டென்ஷன் தானே. இவ்வளோ தான் அவங்க டென்ஷனுக்கு காரணம் என்னென்னா, ரிவர்ஸ் கியரில் ஓட்டுறீங்க, இந்த மிரரில் பார்த்துக்கலாம், பின்னாடி பார்த்துக்கலாம், இப்படி பார்த்துக்கலாம், இப்படி பார்த்துக்கலாம், ரொம்ப கஷ்டம். நீங்கள் இப்படி ஃபார்வர்ட் கியரில் ஓட்டுனீங்கன்னா ரொம்ப சுலபமாக இருக்கும் வாழ்க்கை. என்ன வேணாலும் பண்ணலாம், எந்த அளவுக்கு வேலை பண்ணாலும் எந்த செஞ்சாலும் இது ஒன்றும் ஃப்ரஸ்ட்ரேஷனாகவும் இருக்காது, டென்ஷனாகவும் இருக்காது. நம்ம திறமைக்கு அனுசாரமாக முழுமையாக நாம் செயல்படலாம்.
நம்ம திறமைக்கான அளவு நம்ம முடிஞ்சதை வேலை செஞ்சுக்கிட்டு திறமையான
ஆஹா, அப்படி ஃபிலாசபி பண்ணிக்க வேண்டாம்.
அப்படின்னு எல்லாருமே அவர் ஒரு திறமை இவ்வளோ தான் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அப்படி சொல்லலை நான்.
பாசிட்டிவ் திங்கிங்கோடு இருக்கணும்.
வேண்டாம் வேண்டாம். positive thinking அண்ணா என்னன்னா, முடிவுக்கு வந்துட்டீங்க, இல்லாதது எல்லாமே இருக்குது இருக்குது இருக்குதுன்னு சொல்லிக்கிறீங்க. அப்படி வேண்டாம். நாம் எது எப்படி இருக்குதோ அப்படி புரிஞ்சாதானே கிரகிக்கணும். நாம் சிந்திக்கிறது இல்லை, கிரகிக்கணும் தானே. நாம் இருக்கிற சூழ்நிலை எப்படி இருக்குதுன்னு கிரகிச்சா தானே நாம் சரியான முறையில் செயல் நடக்கும் நமக்கு. இப்போது இந்த positive thinking நெகட்டிவ் திங்கிங்கன்னா இல்லாதது கற்பனை பண்ணிக்கிறோம். ஒருத்தர் நெகட்டிவாக கற்பனை பண்ணிக்கிறாங்க, இன்னொருத்தர் பாசிட்டிவாக கற்பனை பண்ணிக்கிறாங்க. கற்பனை கற்பனைனால செயல் நடக்காது, கிரகிக்கிறதுனால தான் செயல் நடக்கும்.